வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு பெரிய விஷயத்த கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். அதாவது மனித மரபணு திட்டம், ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட்ல இருந்து கிடைச்ச சில முக்கியமான விஷயங்கள். இதுக்காக நம்ம கிட்ட ஒரு விளக்கப் படமும் இருக்கு. மனுஷனோட அடிப்படை உயிரியல் கட்டமைப்பு பத்தி சில, என்ன சொல்றது, அசர வைக்கிற உண்மைகளை உங்களுக்கு புரிய வைக்கிறதா நம்ம நோக்கம் இன்னைக்கு.
ஆமாங்க, இது அறிவியல் சரித்திரத்துல ஒரு பெரிய மைல்கல். மனுஷங்க தங்களையே புரிஞ்சுக்க எடுத்த ஒரு முக்கியமான முயற்சி இது. இந்த படத்துல இருக்கிற டேட்டா வெறும் நம்பர்ஸ் இல்ல. அது நம்மளோட உயிரியல், நம்ம ஒற்றுமை, வேற்றுமை, ஏன் நமக்கு இன்னும் தெரியாத பல மர்மங்கள் பத்தி எல்லாம் சொல்லுது. ஒவ்வொன்னா பார்க்கலாம்.
சரி, முதல்ல இந்த டேட்டாவை பார்க்கும்போது கண்ணுல படுறது ஒரு பிரம்மாண்டமான நம்பர். நம்ம மனித மரபணுல சுமார் 3 பில்லியன் நியூக்ளியோடைட் காரங்கள் இருக்குன்னு இது சொல்லுது. 3 பில்லியன்! இது எவ்வளவு பெரிய நம்பர், எப்படி புரிஞ்சுக்கிறது?
உண்மையிலேயே இது கற்பனை பண்ண கஷ்டமான ஒரு எண் தான். இப்படி யோசிச்சு பாருங்களேன். இந்த காரங்கள்ங்கிறது ஏ, டி, சி, ஜின்னு 4 எழுத்து மாதிரி. இப்போ ஒவ்வொரு காரமும் ஒரு எழுத்துனா நம்ம செல்லுக்குள்ள இருக்கிற மரபணுங்கிறது 3 பில்லியன் எழுத்து இருக்கிற ஒரு பெரிய புத்தகம்.
ஓ,
ஆமா, ஆயிரக்கணக்கான பக்கம் இருக்கிற நூத்திக்கணக்கான புத்தகத்துக்கு சமம். இந்த முழு தகவலும் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா செல்லுலயும், கிட்டத்தட்ட எல்லா செல்லுலயும் இருக்குங்கிறதா இன்னும் ஆச்சரியம்.
அடேங்கப்பா, இவ்ளோ பெரிய தகவல் தொகுப்பு. சரி, இந்த தொகுப்புக்குள்ள இருக்கிற மரபணுக்களை பத்தி பேசுனா சராசரியா ஒரு மரபணுவுல 3000 காரங்கள் இருக்குன்னு போட்டிருக்கு. ஆனா அதே நேரத்துல மனுஷன்லயே ரொம்ப பெரிய மரபணுவாம் டிஸ்ட்ரோபின்னு பேரு, அதுல மட்டும் 2.4 மில்லியன் காரங்கள் இருக்காம். 3000 எங்க இருக்கு, 2.4 மில்லியன் எங்க இருக்கு? ஏன் அந்த வித்தியாசம் பயங்கரமா இருக்கே?
இது மரபணுக்களோட வேலைகள் எவ்வளோ வித்தியாசப்படுதுன்னு காட்டுது. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, ஒவ்வொரு மரபணுவும் ஒரு குறிப்பிட்ட புரதத்தை செய்யறதுக்கோ இல்ல செல்லோட வேலையை கட்டுப்படுத்துறதுக்கும் தேவைப்பட தகவலை வச்சிருக்கு. சில மரபணுக்கள் சின்ன சிம்பிளான வேலை செய்யுது, அதுக்கு 3000 காரம் போதும். ஆனா நீங்க சொன்ன அந்த டிஸ்ட்ரோஃபின் இருக்கு இல்லையா?
ஆமா,
அது தசை செல்கள் சரியா இயங்குறதுக்கு ரொம்ப முக்கியமான, ரொம்ப பெரிய சிக்கலான ஒரு புரதம். அந்த புரதத்துக்கான செய்முறை குறிப்பை வைக்கிறதுக்கு அந்த மரபணுவுக்கு 2.4 மில்லியன் காரம் தேவைப்படுது. இது ஒரு எக்ஸெப்ஷன் தான். ஆனாலும் இது என்ன காட்டுதுன்னா, மரபணுவோட நீளத்துக்கும் அது செய்யற வேலையோட காம்ப்ளெக்சிட்டிக்கும் தொடர்பு இருக்கு.
ஓகே ஓகே. அப்போ இந்த மரபணுக்களோட மொத்த எண்ணிக்கை பத்தியும் ஒரு தகவல் இருக்கு. மனுஷனோட மரபணுல தோராயமா 30,000 மரபணுக்கள் இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காங்களாம். இது கூட ஒரு ஆச்சரியமான விஷயம்னு சொல்லலாமா? ஏன்னா நாம ரொம்ப சிக்கலான உயிரினம், அதனால இன்னும் நிறைய மரபணு இருக்கும்னு முன்னாடி நினைச்சாங்க இல்லையா?
ஆமா, சரியா சொன்னீங்க. இந்த ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விஞ்ஞானிகள்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, மனுஷன்ல 1 லட்சம், ஏன் அதுக்கு மேல கூட மரபணு இருக்கலாம்னு நினைச்சாங்க.
அதனால வெறும் 30,000ங்கிறது பலருக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் சொல்லப்போனா கொஞ்சம் ஏமாற்றம் கூட. யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன புழுல சி எலிகன்ஸ்ல கிட்டத்தட்ட 20,000 மரபணு இருக்கு. பழைய ஈல ஒரு 14,000 இருக்கு. அப்போ மனுஷனோட இந்த சிக்கலான தன்மைக்கு காரணம் வெறும் மரபணு எண்ணிக்கை மட்டும் இல்லைன்னு அப்போதான் புரிஞ்சுது.
அப்போ எண்ணிக்கை இல்லைன்னா எது நம்மள இவ்ளோ சிக்கலா மாத்துது?
அதுதான் முக்கியமான பாயிண்ட். மரபணுவோட எண்ணிக்கையை விட அந்த மரபணுக்கள் எப்படி ஆர்கனைஸ் பண்ணப்பட்டிருக்கு, எப்படி ஒன்னோட ஒன்று பேசுது, ஒரே மரபணு எப்படி பலவிதமான புரதங்களை உருவாக்குது, அதாவது ஆல்டர்னேட்டிவ் ஸ்ப்ளைசிங்னு சொல்லுவாங்க. அப்புறம் அந்த மரபணுக்களை ஆன் ஆஃப் பண்ற சுவிட்சஸ், இதெல்லாம் தான் மனுஷங்களோட காம்ப்ளெக்சிட்டிக்கு காரணம்னு இப்போ புரியுது. அந்த 30,000 மரபணு ஒரு இசைக்குழு மாதிரி. ஆனா அதை வச்சு என்ன இசை வருதுங்கிறது தான் ரொம்ப சிக்கலானது.
நல்ல உதாரணம். சரி, இந்த மரபணுக்களை பத்தி பேசும்போது அடுத்து வர தகவல் தான் எனக்கு ரொம்ப ஆழமா யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. அதாவது நம்ம ஒவ்வொருத்தர மரபணுவுலயும் தனிப்பட்ட வேறுபாடு இருக்கு, டைவர்சிட்டி இருக்கு. ஆனா அதே நேரத்துல 99.9% நியூக்ளியோடைட் காரங்கள் எல்லா மனுஷங்க கிட்டயும் அப்படியே ஒண்ணு போல இருக்கணும் சொல்லுது. இது எப்படி? நம்ம 99.9% ஒன்னா இல்ல அந்த 0.1% தான் முக்கியமா?
இது ஹியூமன் ஜீனோம் ப்ராஜெக்டோட மிக முக்கியமான கண்டுபிடிப்புகள்ல ஒன்று. இதுக்கு ரெண்டு பக்கம் இருக்கு, ரெண்டுமே நிஜம்தான். அந்த 99.9% ஒற்றுமைங்கிறது நாம எல்லாரும் ஒரே மனுஷ இனம்ங்கிறதுக்கு ஒரு பயங்கர ஸ்ட்ராங் பயாலாஜிக்கல் எவிடன்ஸ். நம்ம அடிப்படை உடம்பு அமைப்பு, உறுப்புகள், சுவாசம், சாப்பாடு செரிக்கிறது, இதுக்கெல்லாம் கட்டளைகள் எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்கு. இது நாம எல்லாரும் அடிப்படையில எவ்வளோ க்ளோஸ்னு காட்டுது.
இது கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ நாம பாக்குற அத்தனை வேறுபாடுகளுக்கும், தோல் நிறம், உயரம், முகஜாடை, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் காரணம் அந்த சின்ன 0.1% தானா?
ஆமா, அந்த 0.1%ங்கிறது பார்க்க சின்னதா தெரிஞ்சாலும் 3 பில்லியன் காரத்துல 0.1%ங்கிறது சுமார் 3 மில்லியன் வேறுபாடுகள்.
3 மில்லியனா?
ஆமா, 3 பில்லியன் இனத்துல இருக்கிற வேறுபாடுகள். எஸ்என்பிஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுதான் நம்ம ஒவ்வொருத்தரையும் யூனிக்காக்குது. இதுதான் ஒருத்தருக்கு நீலக்கண்ணு, இன்னொருத்தருக்கு பழுப்பு கண்ணு வர்ற காரணம். ஒருத்தருக்கு ஒரு நோய் வர்ற வாய்ப்பு அதிகமா இருக்கிறதும் இன்னொருத்தருக்கு கம்மியா இருக்கிறதும் கூட இதனால இருக்கலாம். இந்த 0.1% தான் மனுஷ இனத்தோட டைவர்சிட்டிக்கும் நாம என்விரான்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அடாப்ட் ஆகுறதுக்கும் அடிப்படை. ஸோ நாம 99.9% ஒரே இனம்தான். ஆனா அந்த 0.1% நம்ம ஒவ்வொருத்தரையும் தனி மனுஷனா ஆக்குது.
இந்த 99.9% ஒற்றுமைங்கிறது மருத்துவ ரீதியா, சமூக ரீதியா கூட பெரிய இம்பாக்ட் இருக்கும் இல்லையா?
நிச்சயமா. மருத்துவத்துல பார்த்தா பெரும்பாலான மருந்து, ட்ரீட்மெண்ட் எல்லாமே இந்த 99.9% பொதுவான பயாலஜியை குறி வச்சு தான் செய்றாங்க.
அதே சமயம் அந்த 0.1% வேறுபாட்டை புரிஞ்சுக்கிறது தான் பர்சனலைஸ்டு மெடிசன், அதாவது ஒருத்தரோட மரபணுவுக்கு ஏத்த மாதிரி மருந்து கொடுக்கறதுக்கு வழிவகுக்கும். சமூக ரீதியா பார்த்தா இந்த 99.9% ஒற்றுமை நம்ம ஜாதி, மதம், மொழி, கலாச்சாரம் இதுக்கெல்லாம் மேல மனுஷங்க எல்லாரும் பயாலஜி படி எவ்வளவு ஒண்ணுன்னு சொல்லுது. மரபணு படி பார்த்தா இனம்ங்கிறதுக்கே ஒரு தெளிவான எல்லை இல்ல.
இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பார்வை. சரி, அடுத்து இன்னும் ஆச்சரியப்பட வைக்கிற ஒரு தகவல். நாம முன்னாடி பேசின அந்த 30,000 மரபணுக்கள்ல 50%க்கும் மேல அதோட வேலை என்னன்னே இன்னும் முழுசா தெரியலையாம். பாதி மரபணு என்ன செய்யுதுன்னு நமக்கே தெரியாதா? இது எப்படிங்க? நாம முழு மரபணுவையும் சீக்வன்ஸ் பண்ணிட்டோம்னு நினைச்சோமே.
சீக்வன்ஸ் பண்றது வேற, ஃபங்க்ஷனை புரிஞ்சுக்கிறது வேற. சீக்வன்ஸ் பண்றதுன்னா அந்த 3 பில்லியன் எழுத்தையும் வரிசையா படிக்கிறது மாதிரி. ஆனா அந்த எழுத்துல இருக்கிற வாக்கியத்தோட அர்த்தம் என்ன, அது எப்போ எப்படி பயன்படுதுன்னு புரிஞ்சுக்கிறது அடுத்த சேலஞ்ச். பல மரபணுக்களோட அடிப்படை வேதிவினைல தெரிஞ்சிருக்கலாம், ஆனா உடம்புல அதோட பங்கு என்ன, மத்த மரபணு கூட எப்படி பேசுது, அதுல கோளாறு வந்தா என்ன நோய் வரும், இது மாதிரி நிறைய கேள்விக்கு பதில் தேடிட்டு இருக்கோம். இது மனுஷ உயிரியல் எவ்வளோ சிக்கலானதுன்னும் நாம இன்னும் எவ்வளோ கத்துக்க வேண்டியிருக்குன்னு காட்டுது.
அப்போ நாம தெரிஞ்சதை விட தெரியாததுதான் அதிகமா இருக்கு போல இருக்கே.
ஆமா, ஓரளவுக்கு அது உண்மைதான். அதிலும் குறிப்பா அடுத்த பாயிண்ட் இது இன்னும் அதிகமாக்குது. நம்ம மரபணுவோட 2%க்கும் கம்மியான பகுதி மட்டும்தான் புரதங்களை செய்யறதுக்கான கோடை வச்சிருக்கான்.
2%?
ஆமா, புரதங்கள் தான் செல்லோட கட்டமைப்பு, என்சைம்ஸ், ஹார்மோன்ஸ்னு பல வேலை செய்யுது. அப்போ மீதி 98% மரபணு பகுதி என்ன பண்ணும்?
ஆமா, அது என்ன பண்ணுது?
இது ஒரு காலத்துல பெரிய பசிலா இருந்துச்சு. ஆரம்பத்துல இந்த புரதம் செய்யாத பகுதிகளை குப்பை டிஎன்ஏ, ஜங்க் டிஎன்ஏன்னு கூட சொன்னாங்க. அதாவது எந்த யூஸும் இல்ல, எவல்யூஷன்ல தங்கி போன மிச்சம்னு நினைச்சாங்க. ஆனா இப்போ அந்த பார்வை தப்புன்னு தெளிவா தெரியுது. இந்த 98%ல பெரும் பகுதி மரபணுக்களோட செயல்பாட்டை ஒழுங்குபடுத்துறதுல, அதாவது ரெகுலேட் பண்றதுல ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது.
ஒழுங்குபடுத்துறதா? எப்படின்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அதாவது எந்த மரபணு எப்ப வேலை செய்யணும், எந்த செல்லுல வேலை செய்யணும், எவ்வளவு தீவிரமா வேலை செய்யணுங்கிறதெல்லாம் இந்த குப்பைன்னு நினைச்ச பகுதிகள் தான் தீர்மானிக்குது. இது மரபணுவுக்கு ஆன் ஆஃப் சுவிட்ச் மாதிரி, வால்யூம் கண்ட்ரோல் மாதிரி வேலை செய்யுது. உதாரணமா கல்லீரல் செல்லுல வேலை செய்ய வேண்டிய மரபணு மூளை செல்லுல சும்மா இருக்கணும் இல்லையா?
ஆமா.
அதையும் இல்ல ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி சமயத்துல மட்டும் ஒரு மரபணுவை வேலை செய்யறதையும் இந்த ரெகுலேட்டிங் பார்ட்ஸ் தான் கண்ட்ரோல் பண்ணுது. என்கோட் மாதிரியான பெரிய ப்ராஜெக்ட்ஸ் இந்த பகுதிகளோட முக்கியத்துவத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அதனால இது குப்பை இல்ல, இது மரபணுவோட ஆபரேட்டிங் சிஸ்டம் மாதிரி. இதோட முழு வேலையும் புரிஞ்சிக்கிறது தான் இப்போ ஆராய்ச்சியோட ஒரு பெரிய இலக்கு.
அடேயப்பா! அப்போ நம்ம மரபணுங்கிறது வெறும் செய்முறை குறிப்பு இல்ல, அது ஒரு பெரிய நிர்வாக அமைப்பையும் கொண்டது.
இப்போ இந்த மரபணுக்கள் குரோமோசோம்கள்ல எப்படி இருக்குங்கிறதுக்கு சில உதாரணம் கொடுத்திருக்காங்க. நம்ம குரோமோசோம் 1, அது நம்மளோட பெரிய குரோமோசோம்ல ஒண்ணு. அதுல சுமார் 2968 மரபணு இருக்காம். ஆனா பாலினத்தை தீர்மானிக்கிற Y குரோமோசோம்ல வெறும் 231 மரபணு தானா. ஏன் இந்த ஏற்றத்தாழ்வு?
இது மரபணுக்கள் குரோமோசோம்ல எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இல்லைன்னு காட்டுது. குரோமோசோம் 1 சைஸ்ல பெருசு. அதுல உடம்போட பல அடிப்படை வேலைகளுக்கும் வளர்ச்சிக்கும் தேவையான ஆயிரக்கணக்கான மரபணுக்கள் இருக்கு. அதனால அதுல நிறைய மரபணு இருக்கு. ஒய் குரோமோசோம் பார்த்தா ரொம்ப சின்னது. அதோட முக்கிய வேலை ஆணோட பாலினத்தன்மையை தீர்மானிக்கிறதும் விந்தணுக்கள் உருவாக உதவுறதும் தான். அதுக்கு தேவையான சில குறிப்பிட்ட மரபணுக்கள் தான் அதுல முக்கியமா இருக்கு. மத்த மரபணுக்கள் அதுல கம்மியா தான் இருக்கு. இது ஒவ்வொரு குரோமோசோமும் அதுக்குன்னு உள்ள வேலைக்கேத்த மாதிரி மரபணுக்களை வச்சிருக்குன்னு காட்டுது. சில இடத்துல மரபணுக்கள் ரொம்ப நெருக்கமா இருக்கும், சில இடத்துல தள்ளி தள்ளி இருக்கும். இந்த மரபணு அடர்த்தி, ஜீன் டென்சிட்டி குரோமோசோம்க்கு குரோமோசோம் மாறும்.
சரி, அப்போ இந்த மனித மரபணு திட்டத்தோட முக்கிய கண்டுபிடிப்புகளை தொகுத்து பார்த்தா பல ஆச்சரியமான விஷயங்கள் இருக்கு. நம்ம மரபணு 3 பில்லியன் எழுத்து இருக்கிற ஒரு பெரிய தகவல் களஞ்சியம். இதுல சுமார் 30,000 மரபணுக்கள் இருக்கு. ஆனா இதுல பாதிக்கு மேல என்ன செய்யுதுன்னு இன்னும் முழுசா தெரியல. ரொம்ப முக்கியமா நாம எல்லாரும், நீங்க கூட 99.9% மரபணு ரீதியா ஒண்ணு. அந்த மீதி 0.1% தான் நம்மள தனித்துவமாக்குது. அதுலயும் புரதம் செய்யற கட்டளைகள் வெறும் 2%ல தான் இருக்கு. மீதி 98% ஒரு காலத்துல குப்பைன்னு நினைச்சோம். ஆனா அது மரபணுக்களை இயக்குற ஒரு பெரிய நிர்வாக அமைப்புன்னு இப்போ தெரியுது. கரெக்டா?
ஆமா, மிக சரியா தொகுத்தீங்க. இந்த திட்டம் மனுஷ உயிரியல் பத்தின நம்ம அடிப்படை புரிதலே மாத்திடுச்சு. இது நிறைய புது கதவுகளை திறந்து விட்டுருக்கு. மருத்துவம், பரிணாமவியல், ஏன் மனுஷ வரலாறுன்னு பல துறைகள்ல. ஆனா அதே சமயம் ஒவ்வொரு பதிலுக்கு பின்னாலையும் இன்னும் நிறைய புது கேள்விகள் வருது. நாம நம்ம மரபணுவோட பொருளடக்கத்தை தான் இப்போதைக்கு கண்டுபிடிச்சிருக்கோம். ஆனா அந்த புத்தகத்தோட ஒவ்வொரு சாப்டரையும் அதோட நுணுக்கங்களையும் முழுசா புரிஞ்சுக்க இன்னும் பல வருஷம், ஏன் பல 10 வருஷம் கூட ஆகலாம்.
இது உண்மையிலே நம்ம அறிவோட எல்லையையும் நாம இன்னும் எவ்வளவு தெரிஞ்சிக்க வேண்டியிருக்குங்கிற அந்த விஷாலத்தையும் காட்டுது. இது ஒரு தொடர் பயணம் மாதிரி.
ஆமா, இது ஒரு முடிவே இல்லாத தேடல். இப்போ உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்டுற கேள்வி. நாம பேசின அந்த 98% புரதங்களை உருவாக்காத டிஎன்ஏ பகுதிகள், அப்புறம் அந்த 50% செயல்பாடு தெரியாத மரபணுக்கள், அதுங்க என்ன ரகசியங்களை இன்னும் வச்சிருக்கலாம்? நம்ம ஆரோக்கியம், நோய்களுக்கான எதிர்ப்பு சக்தி, நம்ம வயசாகிற விதம், ஏன் ஒரு இனமா நம்ம எதிர்கால பரிணாம பாதையை தீர்மானிக்கிறதுல கூட நம்ம அறியாத ஏதாச்சும் முக்கிய பங்கு அதுக்கு இருக்குமோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.